திமுகவின் ஐம்பத்தி ஐந்து ஆண்டு ரகசியத்தை அவுட்பண்ணிய அண்ணாமலை, மு க ஸ்டாலின் செம ஷாக். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை நாங்கள் அண்ணா வழியில் பயணிக்கிறோம், அண்ணா வழியில் அரசியல் செய்கிறோம் என்று வார்த்தைக்கு வார்த்தை சொல்வார். ஆனால் அண்ணாவை இவர்கள் பெயரளவுக்கு மட்டுமே வைத்துவிட்டு தங்களுக்கென்று ஒரு தனி பாதையில் சந்தர்ப்பவாத அரசியலை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், தற்போது மு க ஸ்டாலின் அரசு மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. ஆனால் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தபோது அதற்கு தமிழக அரசு ஒப்புதல் கொடுத்தது. அதையடுத்து மு க ஸ்டாலின் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, திடீரென்று தனது நிலைப்பாட்டை மாற்றிவிட்டார். இப்படி தமிழக அரசு மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு கையெழுத்திட்ட நகலையும் தற்போது மத்திய கல்வி அமைச்சர் dharmendra prathan வெளியிட்டு திமுகவின் பித்தலாட்ட அரசியலை வெளிச்சம் போட்டுள்ளார். இந்த நேரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் மு க ஸ்டாலினுக்கு இன்னொரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், திமுகவை தொடங்கிய அறிஞர் அண்ணா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்திற்கு ஆதரவு கொடுத்திருக்கிறார். அப்போது அவர் அளித்த பேட்டியில், இந்தியா முழுக்க உள்ள மாநிலங்கள் மும்மொழி கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் தமிழகமும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளும் என்று தெரிவித்திருக்கிறார். இந்த பேட்டியை தான் தற்போது தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். அதோடு அண்ணா வழியில் அரசியல் செய்கிறோம் என்று சொல்லும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த விஷயத்தை அவரை பின்பற்றாதது ஏன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். மேலும் மு க ஸ்டாலினை பொறுத்தவரை தற்போது தமிழ்நாட்டில் திமுக அரசு மீது நாளுக்கு நாள் அதிருப்தி அதிகரித்து வருகிறது. விலைவாசி உயர்வு மட்டுமின்றி பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவி எழுந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. அதோடு கள்ளச்சாராயம், கஞ்சா விற்பனை, தீவிரவாதிகளின் நடமாட்டம் என்று மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது. அதற்காகவே மு க ஸ்டாலின் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு அதிருப்தி மனநிலை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதனால் அதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காகவே இதுபோன்ற அரசியல் ஸ்டண்டை அவர் செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இதைவிட நாங்கள் இன்னும் சிறப்பான ஆட்சி செய்திருப்போம், ஆனால் மத்திய அரசு எங்களுக்கு எந்த ஒத்துழைப்பும் கொடுக்கவில்லை, குறிப்பாக தமிழகத்துக்கு தேவையான நிதியை ஒதுக்காமல் நம்மை வஞ்சித்து விட்டார்கள் என்று சொல்லி மக்களின் அதிருப்தியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காகவே மு க ஸ்டாலின் இதுபோன்ற வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறியுள்ள அண்ணாமலை, திமுக காலங்காலமாக செய்து வரும் இந்த ஹிந்தி எதிர்ப்பு அரசியலை தமிழ்நாட்டு மக்கள் மிக கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். குறிப்பாக வறுமை கோட்டுக்கு கீழுள்ள அரசு பள்ளி மாணவ மாணவிகள் தங்களுக்கு ஹிந்தி மொழி படிக்க வேண்டும் என்கிற ஆர்வம் இருந்தபோதும் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் தவித்துக் கொண்டு வருகிறார்கள். அதனால் ஹிந்தி மொழியை விருப்பம் உள்ளவர்கள் கற்றுக்கொள்ளட்டும், அதை தடுப்பதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. அதனால் மாணவ மாணவிகள் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்தை மு க ஸ்டாலின் தனது அரசியல் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவாரே ஆனால் அது மன்னிக்க முடியாத குற்றம் என்று மு க ஸ்டாலினை கடுமையாக சாடியுள்ளார் அண்ணாமலை.
அடுத்த செய்தி, அறுபது தொகுதி கூட தாண்ட முடியாது, sapareesan கொடுத்த ரிப்போர்ட். மு க ஸ்டாலினுக்கு பலத்த அதிர்ச்சி கொடுத்த பெண் நிறுவனம். தற்போது தமிழ்நாட்டில் பல கூட்டணிகள் உருவாகி இருப்பதால் கண்டிப்பாக மீண்டும் திமுக கூட்டணிதான் வெற்றி பெறும் என்று மு க ஸ்டாலின் மிதப்பில் இருந்து வருகிறார். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார். அதனால் அதிமுக ஒரு கூட்டணி, பாஜக ஒரு கூட்டணி என்று இரண்டு கூட்டணி உருவாகிவிடும். இன்னொரு பக்கம் விஜயும் ஒரு புதிய கூட்டணியை உருவாக்குவார். சீமான் தனித்து போட்டியிடுவார். அதனால் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி வெடிக்கும். இது திமுக கூட்டணிக்கு இன்னும் சாதகமான சூழலை உருவாக்கும். அதனால் மீண்டும் நாம் அறுதி பெரும்பான்மை தொகுதியில் வெற்றி பெற்று முதலமைச்சராவது உறுதி என்றுதான் மு க ஸ்டாலின் நினைத்துக் கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் மு க ஸ்டாலினின் மருமகனான sapareesan தன்னுடைய பெண் நிறுவனத்தின் மூலம் சமீபத்தில் தமிழ்நாடு முழுக்க ஒரு சர்வே நடத்தியுள்ளார். அந்த சர்வே கீழ்மட்டம் முதல் மேல்மட்டம் வரை உள்ள அனைத்து மக்களிடத்திலும் நடத்தப்பட்டுள்ளது. அப்போது மு க ஸ்டாலின் ஆட்சி எப்படி உள்ளது, திருப்திகரமாக உள்ளதா இல்லை குறைபாடுகள் இருக்கிறதா என்று மக்களிடத்தில் கேள்வி கேட்டுள்ளார்கள். அதில் பெருவாரியானவர்கள் நாடு முழுக்க பாதுகாப்பற்ற சூழல் உள்ளது, பெண்களுக்கு துளியும் பாதுகாப்பு இல்லை, நாடு முழுக்க போதைப் பொருள் நடமாட்டம், இன்னொரு பக்கம் விலைவாசி ஒவ்வொரு நாளும் ஏறிக்கொண்டே போகிறது, ஏழை நடுத்தர மக்கள் குடும்பம் நடத்துவது ரொம்ப சங்கடமாக உள்ளது. அது மட்டுமின்றி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேர்தலுக்கு முன்பு கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகளை இப்போது வரை நிறைவேற்றவில்லை என்று பல நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளையும் பட்டியல் போட்டு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார்களாம். அந்த அடிப்படையில் திமுகவுக்கு கிடைத்த ஆதரவு எதிர்ப்பு இரண்டையும் கணக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று sapareesan பெண் நிறுவனம் மூலம் மு க ஸ்டாலினுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. அதில் தற்போதைய நிலவரப்படி திமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அப்படியே தொடர்ந்தால் அதிகபட்சம் அறுபதிலிருந்து எழுபது தொகுதி வரை மட்டுமே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் தேர்தல் நெருங்கும் நேரத்தில் திமுகவுக்கு எதிராக களமிறங்கும் அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகளும் அதிரடியான வாக்குறுதிகளை வழங்கினால் இன்னும் பின்னடைவை ஏற்படுத்தும். குறிப்பாக திமுக என்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை என்று சொன்னார்கள். ஆனால் அந்த வாக்குறுதியிலிருந்து பின்வாங்கி தகுதியான மகளிருக்கு மட்டுமே என்று சொல்லி பெருவாரியான பெண்களை ஏமாற்றி விட்டார்கள். அதனால் அடுத்து அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் திமுகவை விட அதிகமான தொகை உரிமை தொகையாக தருவோம் என்று சொல்லும் பட்சத்தில் அதுவும் திமுகவை பாதிப்பதற்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக இப்போது உரிமை தொகை பெறாத பெண்கள் அதிமுக, பாஜக கட்சிகளுக்கு வாக்களித்து விடுவார்கள். அதனால் இதே கூட்டணியை அப்படியே மு க ஸ்டாலின் தொடர்ந்தாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிகபட்சம் அறுபது தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கு மட்டுமே வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக பாஜக, தமிழக வெற்றிக் கழகம் இரண்டு கட்சிகளும் திமுகவின் வாக்கு வங்கியை பெரிய அளவில் சரித்து அவர்களின் தோல்விக்கு காரணமாகி விடுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளதாம். இப்படி மு க ஸ்டாலினிடத்தில் sapareesan கொடுத்துள்ள இந்த ரிப்போர்ட் அவருக்கு பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம். இந்தியாவிலேயே நம்பர் ஒன் ஆட்சி, நம்பர் ஒன் முதலமைச்சர் நாம் தான் என்று தொடர்ந்து விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறோம். இதை கூட தமிழக மக்கள் நம்பவில்லையா? அப்படியென்றால் அடுத்தபடியாக இவர்களை எப்படி ஏமாற்ற வேண்டும் என்பது குறித்த ஒரு பிளானை தயார் செய்யுங்கள். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அதை வைத்து அடுத்த கட்ட அரசியலை செய்வோம் என்று சபரீசனின் பெண் நிறுவன ஆலோசகர்களிடத்தில் ஒரு கோரிக்கை வைத்துள்ளாராம் ஸ்டாலின். அதன் காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு திமுகவை தேர்வு செய்தால் எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்ததை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இன்னும் அதிரடியான வாக்குறுதிகளை கொடுக்கவும், குறிப்பாக இதுவரை இந்தியாவில் எந்த ஒரு முதலமைச்சரும் கொடுக்காத வாக்குறுதிகளை எல்லாம் இந்த முறை கொடுத்தாவது மீண்டும் தமிழ்நாட்டில் ஆட்சியை கைப்பற்றிவிட வேண்டும் என்று மு க ஸ்டாலின் ஒரு உத்தரவு போட்டுள்ளாராம். அதன் காரணமாகவே அடுத்தபடியாக தமிழ்நாட்டு மக்களை மீண்டும் ஏமாற்றும் முயற்சியாக எப்படிப்பட்ட கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை எல்லாம் கொடுக்கலாம் என்கிற கோணத்தில் தற்போது சபரீசனின் ஆலோசகர்கள் அதற்கான பட்டியலை தயார் செய்யும் பணிகளில் ஈடுபட்டுள்ளார்களாம். அந்த வகையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்தவரை இன்னும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாளிகளாகத்தான் நினைத்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு எப்படிப்பட்ட வாக்குறுதி கொடுத்தாலும் அதை இவர் செய்வாரா செய்ய மாட்டாரா என்றெல்லாம் யோசிக்க மாட்டார்கள். நாம் என்ன சொன்னாலும் அதை நம்பி அப்படியே வாக்களிப்பார்கள். இப்படித்தானே அறுபது ஆண்டு காலமாக திமுக தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது என்கிற மனநிலையில்தான் இப்போது வரை மு க ஸ்டாலின் இருந்து கொண்டிருக்கிறார். அதனால் இனிமேலாவது தமிழ்நாட்டு மக்கள் விழித்துக் கொள்வார்களா, இல்லை மீண்டும் மு க ஸ்டாலின் கொடுக்கும் பொய்யான வாக்குறுதிகளை நம்பி ஓட்டு போட்டு திமுகவை ஆட்சி அரியணையில் ஏற்றி தொலைப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நண்பர்களே, மத்திய அரசின் மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம் என்று மு க ஸ்டாலின் கூறி வரும் நிலையில் கடந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவை தொடங்கிய அண்ணாதுரை அதற்கு ஆதரவு தெரிவித்திருப்பது மற்றும் மு க ஸ்டாலின் மருமகனான sapareesan இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் குறித்து நடத்திய சர்வேயில் அறுபது தொகுதிகளில் கூட திமுக கூட்டணி வெற்றி பெறுவது கடினம் என்று கூறியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.